ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. மதுரையில் என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். பைபாஸ் ரோடு நேரு நகர் பிகேஎஸ் மீன் கடையில் நெய் மீன் ஒரு கிலோ அறநூற்றி ஐம்பது, வெலை மீன் முந்நூற்றி ஐம்பது, இரநூற்றி எண்பது, கிளி மீன் முந்நூறு, வரி ஊளி முந்நூறுங்க, பாறை ஐநூற்றி ஐம்பது, வளர்ப்பு இறால் நானூறு, பொட்டு நண்டு முந்நூற்றி ஐம்பது, சூப்பர் நண்டு ஐநூற்றி ஐம்பதுங்க, கம்மா வாவல் நூற்றி எண்பது, ஜிலேபி கெண்டை நூற்றி இருபது, விரால் நானூற்றி ஐம்பதுங்க, ஐல இரநூறு. நண்பர்களே, இவங்க இலவசமாக டோர் டெலிவரி செய்கிறாங்க. இவங்க செல் நம்பர் எண்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஏழு. நண்பர்களே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை, காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.